நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரங்குடிப்பட்டியில் வந்துட்டு மாநில அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டி வந்து நடந்திருக்குங்க. அதில் வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் எல்லாத்துக்குமே பரிசு வழங்குறதுக்காக தமிழக மாநில முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்கங்க. அந்த போட்டியாளர்களில் ஒருத்தர் தான் வந்துட்டு திமுகவை சேர்ந்த டிஆர்பி ராஜாவின் மகன் சூர்யா வந்துட்டு கலந்துருக்காருங்க. அவரும் வந்து அந்த துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்றிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து போட்டியாளர்கள் எல்லாத்துக்குமே பதக்கம் கொடுத்துருக்காரு. அப்போது சூர்யாவுக்கும் வந்து பதக்கம் கொடுக்கறதுக்காக கழுத்தில் வந்து பதக்கத்தை அணிவிச்சிருக்காருங்க. ஆனால் சூர்யா வந்து அதை வாங்க மறுத்திருக்காரு. மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் வந்து முயற்சி செஞ்சுருக்காரு. இருந்தாலும் சூர்யா வந்துட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு எனக்கு கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காருங்க. அந்த இடத்துல வந்து அண்ணாமலை அவர்களுக்கு ரொம்ப சங்கட்டமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. இருந்தாலும் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, இதே மாதிரி ஏற்கனவே ஒரு விஷயம் வந்துட்டு ஆளுநர் கே என் ரவி கையால் பட்டம் வாங்குறத வந்துட்டு அவாய்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போவும் வந்து அண்ணாமலை கையால் வாங்க மறுத்த இந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய பரபரப்பவே ஏற்படுத்தியிருக்கு.